Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் 5 ஆன்மீக குறிப்புகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்மீக குறிப்பு அப்படின்னு சொல்லவுமே நம்ம பலருமே நினைக்கிறது என்னவா இருக்கும், இந்த நேரத்துல விளக்கேத்துங்க, இப்படி எல்லாம் வீடு இருக்கணும், இந்தந்த பொருள் இந்தந்த இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது கிடையாது. இது பெண்கள் உங்களுக்கு நீங்களே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 5 ஆன்மீக விஷயம் தான் இது. முழுக்க முழுக்க உங்களுக்கு நீங்களே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம், பெண்கள் அதிகமாக வெள்ளியை பயன்படுத்த வேண்டும். அதாவது வெள்ளி நகைகள் அதிகம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு உடல்நிலை சூட்டை குறைப்பது வெள்ளி. உடல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் வெள்ளி பயன்படுத்துவது நல்லது. ஆன்மீக ரீதியா பாத்தீங்கன்னா சுக்கிரனின் வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த வெள்ளி பொருட்கள். அதனால வெள்ளி மெட்டி அணிவது, வெள்ளி கொலுசுகள் அணிவது, அது மட்டும் இல்ல முக்கிய குறிப்பாக பெண்கள் கட்டாயம் தங்களோட கைகள்ல உள்ள சுண்டு விரல்ல வெள்ளி மோதிரம் அணிவது அவர்களுக்கு கட்டாயம் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது விஷயம், ஒரு வீட்டுல பெண்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த வீடே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும், செல்வ செழிப்போட இருக்கும். அதனால பெண்கள் எப்போதுமே கண் திருஷ்டியில இருந்து தங்களை பாதுகாத்தே ஆகணும். வாரத்துல ஒரு நாள் பெண்கள் தலைக்கு குளிக்கும் அந்த நாளா இருப்பது சிறப்பு. அந்த நாள்ல தங்களோட குளிக்கிற தண்ணீரில கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு குளிக்கும் போது அவங்க மேல உள்ள கண் திருஷ்டி அனைத்தும் விலகும். மூன்றாவது குறிப்பு, பெண்கள் எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். அப்படி உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும், உங்க மனநிலையை சந்தோஷமாக ஆக்கும் இந்த ஆன்மீக குறிப்பை பயன்படுத்தி பாருங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மருதாணி வைக்கிறது. அடிக்கடி நீங்க உங்க கையில மருதாணி வச்சுக்கோங்க. மருதாணி வைக்கும் கைகளை பார்க்கும் போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்றது. அது மட்டும் இல்ல, மருதாணி அடிக்கடி வைக்கும் பெண்களிடம் மகாலட்சுமி கடாட்சமும் ஏற்படும். நான்காவதாக, பெண்கள் எந்த ஆடை அணிந்திருந்தாலும் சரி, அந்த ஆடை ரொம்பவே தூய்மையானதாகவும் நீங்க ரொம்ப நீட்டா இருக்கணும். அது எப்போதுமே சரி, நம்ம வீட்டுல தானே இருக்கோம், ஒரு கொண்டையை போட்டுட்டு ஒரு நைட்டியை போட்டுட்டு இருக்கலாம். நைட்டி போட்டாலுமே தலை சீவி பூ வச்சு அழகா இருந்து பாருங்க. உங்களுக்கு நீங்களே ரொம்ப அழகா தெரிவிங்க. உங்களுக்கு நீங்க ரொம்ப அழகா தெரிஞ்சாலே போதும், கண்டிப்பா உங்க வீட்டுல உள்ளவங்களையும் நீங்க ரொம்பவே சந்தோஷமா வச்சுக்குவீங்க.
ஐந்தாவதாக, பெண்கள் எப்போதுமே தைரியமா இருக்கணும். என்னங்க தைரியமா இருக்கிறதெல்லாம் ஒரு விஷயமா? இதெல்லாம் ஆன்மீக குறிப்போட சேருமா? கண்டிப்பா சேரும். எந்த வீட்டுல பெண்கள் அழுதுகிட்டே இருக்காங்களோ கண்டிப்பா அந்த வீட்டுல மூதேவி தாயார் தான் வந்து வாசம் செய்வாங்க. பெண்கள் சந்தோஷமா தைரியமா எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுல லக்ஷ்மி தாயார் தன்னால வந்து குடியேறுவாங்க. அதனால எப்போதுமே பெண்கள் அதாயிருமோ இதாயிருமோ தன்னை தானே ஒரு பயந்தாங்குழி மாதிரி நினைச்சிட்டு இருக்கவே கூடாது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தைரியமா இருக்கீங்களோ உங்களை பார்த்து வளர்ற உங்க குழந்தைங்களும் தைரியமா வளருவாங்க. நாளைக்கே உங்க கணவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே சரி, என்னோட ஒய்ஃபே இவ்வளவு தைரியமா இருக்காங்க, என்னாலையும் எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தைரியமா இருப்பாங்க. பலருமே சொல்லுவாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தானே, வீட்டுல சும்மா தானே இருக்காங்க, அவங்களுக்கு என்ன? பெண்கள் வீட்டுல தைரியமா சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம் எப்போதுமே சிறப்பா இருக்கும். அதனால நீங்க தான் அந்த குடும்பத்தோட ஆணி வேரே. நீங்க எப்போதுமே பாசிட்டிவா இருங்க, உங்களுக்கு என்னைக்குமே அதிர்ஷ்டம் கூட இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.